வணக்கம்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். இன்னைக்கு நம்ம கடையில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முளைக்கட்டின நவதானிய பயிருங்க. இதில் வந்துட்டு என்னென்ன பயிர்கள் போடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, மூக்கடலை, வெள்ளை முக்கடலை, கருப்பு முக்கடலை, அதுக்கப்புறம் கொள்ளு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, உளுந்து, இந்த மாதிரி 9 வகையான நவதானியங்கள் முளைக்கட்டின பயிர். இது வந்து ப்ராசஸே வந்து 2-3 டேஸ் ஆகும் இந்த மாதிரி முளைப்பு வரதுக்கு. இது வந்து இன்னைக்கு நான் ஒரு 50 பேக் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா எல்லாருமே வாங்கிட்டாங்க, சூப்பராக ரீச் ஆச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து கருப்பு கவுனி அரிசியோடைய மிக்ஸு. நான் வந்துட்டு ஒரு 15 அரிசி வகை வந்து எடுத்து இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், கஞ்சியாகவும் சூப்பாகவும். என்னென்ன அரிசி வகைகள் பார்த்தீங்கன்னா, கிட்ட வாங்க. என்னென்ன அரிசி வகைகள் பார்த்தீங்கன்னா, குள்ளக்கார், குடவாழை, பூங்கார், தூயமல்லி, அதுக்கப்புறம் கருட சம்பா, சிறு சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறுதானியங்களை வந்துட்டு தெனை, சாமை அந்த மாதிரி, அப்புறம் கேழ்வரகு, கம்பு. இதில் வந்துட்டு எல்லாமே எடுத்து ஒரு நாள் சூப்பு, கஞ்சி அந்த மாதிரி நான் ஆல்ட்ரு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியோடைய மிக்ஸு. இது வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸு. இப்போ 2 மினிட்ஸில் மேகி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி மேகி ரொம்ப உடம்புக்கு கெடுதல். அது மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு உங்களுக்கு தேவையான இந்த பவுடர் போட்டிங்கன்னா டீ காஃபிக்கு பதில் இதை ரெகுலராக எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது இதுவும் நிறைய பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம கடையில் பிரண்டையோட இட்லி பொடி. இது வந்து 1/4 கிலோ, 150 கிராம், 50 கிராம், 100 கிராம் இந்த மாதிரி வெரைட்டியில் எடுத்து வருவேன். அதுவுமே எல்லாமே பேக்கில் இருக்குது. சும்மா டிஸ்பிளேக்காக ரெண்டு ரெண்டு வைப்பேங்க. அது நம்ம கடையில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஜூஸ். க்ரீன் ஜூஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ஒரு க்ரீன் ஜூஸ். இந்த க்ரீன் ஜூஸில் உயிர் சக்தி அதிகமாக இருக்குங்க. இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதில் 4 வகையில் போட்டிருக்கேன். நெல்லிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு ஜூஸு. இதுவுமே நல்ல ஒரு பேக்கேஜ் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாருமே எடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானுமே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிறேங்க. உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வீட்டில் இருந்தால் கூட இப்படிலாம் செய்து சாப்பிட மாட்டேன். நான் எப்போ இந்த சின்ன கடை வச்சனோ அப்போ இந்த கடையில் என்னென்னலாம் கொண்டு வரணும் அது எல்லாமே நானும் உள்ள தள்ளிக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்குது. அடுத்து வாங்க பார்க்கலாம். வா கிட்ட வா வாங்க. இது வந்து நம்ம கடையோடைய ஸ்பெஷல் முடவாட்டுக்கால் சூப்பு. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற சூப்பு இந்த முடவாட்டுக்கால் சூப்பு. இது வந்து ஆட்டுக்காலுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அதோட பார்த்தீங்கன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு நான் எல்லாருக்குமே ஒன்று ஒன்று ஒரு கிளாஸ் வந்துட்டு ரெகுலராக எடுத்துக்குவாங்க. அதாவது 10 ருபி கிளாஸ்ல ரெகுலராக இங்கே இருக்கிறவங்க லேடிஸ் எல்லாமே எடுத்துக்கிறாங்க, கடைகள் வச்சுக்கிறாங்க, அவங்க எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அம்மா எனக்கு கழுத்து வலி இருந்துச்சு, இடுப்பு வலி இருந்துச்சு, சளி தொந்தரவு இருந்துச்சு, அது எல்லாமே நான் 1.5 மாசமா சாப்பிட்டுருக்கேன் கையால, ரொம்ப ரிலீஃபா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னாங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்தாங்க, எம்மா எனக்கு சளி பிடிச்சிருக்கு, இது ஒரு கிளாஸ் குடுமா அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாதிரி வாங்கி குடிச்சிட்டு போறாங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. ஆட்டுக்காலுக்கு ஈக்குவலா இருக்கும். ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்டுருக்கீங்களா? அதுக்கு ஈக்குவலா இருக்கும். நெக்ஸ்ட் இங்க வாங்க, நம்ம கடை செலெக்ஷன் காமிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கோதுமை சம்பா இருக்கு பாத்தீங்களா, அந்த ரவையோடைய வெஜ் பிரியாணி. கோதுமை சம்பா ரவையோடைய பிரியாணி இங்கே இப்போ நான் காமிச்சது. அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு 2 பேக் எடுத்துட்டு வந்தேன், முடிஞ்சிருச்சு. இது 3வது பேக் இது போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. அதாவது அந்த சம்பா ரவையில வந்து கஞ்சி, உப்புமா செய்திருக்கிறோமா, இது பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு, டேஸ்டாகவும் இருக்கு, வித்தியாசமான சுவையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனா அதுக்கு சைட் டிஷ் நான் பண்ணல, சைட் டிஷ்ஷே தேவையில்லாம நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. எனக்கு நேரம் இல்லைங்க. காலையில நான் ஒரு 3 மணி போல எந்திரிப்பேன், 6, 6:30க்கெல்லாம் இங்க வந்துடணும். ஸோ அந்த இடைப்பட்ட நேரத்துல என்னால என்னென்ன முடியுமோ அந்த இடைப்பட்ட நேரத்துல என்னால என்னென்ன முடியுமோ அவ்வளவும் நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆர்கானிக்கா எடுத்துட்டு வரேன். இங்க வந்து நான் no sugar, no added garam masala, no added preservative, no added Ajinomoto, இது எதையுமே சேர்க்காம மக்களுக்கு ஹெல்த்தா கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக நான் அதை எடுத்திருக்கேன். ப்ளஸ் எனக்கும் நல்ல ஒரு சம்பாத்தியமும் வருது. இதுல மக்கள் மத்தியில நான் ஒரு நல்ல பேரும் எடுத்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப மன நிறைவை திருப்தியும் கொடுக்குது. நான் இந்த வேலை எடுத்ததில்ல. நான் இப்போ லாஸ்ட் 1.5 மாசமா வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு ஆல்ரெடி மைண்டுக்குள்ள கொஞ்சம் டிப்ரெஷன் இருந்துச்சு, அதுவுமே ரிலீஸ் ஆகிருக்கு. கொஞ்சம் கவலைகள் இருக்கு, அதை மறக்கிறதுக்கு இது ஒரு ஆல்டர்னேட்டா எனக்கு இருக்கு. நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் தான் இங்க வந்து நான் ஸ்பெண்ட் பண்ற டைம். அந்த 2 ஹவர்ஸ்ல எனக்கு நல்ல ரிச் மணியும் கொடுக்குது இந்த வியாபாரம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சி செய்கிற மன திருப்தியோடு இருக்கு. இங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நான் பேசி வீடியோ கவர் பண்ணும்போது அவங்களுமே என்கிட்ட ஜாலியா பேசுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்கவுங்களுக்கு 1008 கவலையை சொல்லுவாங்க. அப்ப நம்ம கவலை எல்லாம் அதை விட கம்மி அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுக்கு புரிதலும் வருது. இவ்வளவுதாங்க. இந்த கடையில நான் வரும்போது முதல் முதல்ல வரும்போது நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதுல எடுத்துட்டு வந்தேன். இப்ப எனக்கு இன்னும் கடை அலோவ் பண்ணல. ஸ்டூல் வச்சுக்கிறதுக்கு டேபிள் வச்சுக்கிறதுக்கு இப்பதான் அலோவ் பண்ணிருக்காங்க. டேபிள் வந்து நான் இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அது வச்சதுக்கு அப்புறம் ப்ராப்பரா ஒரு கடை ரெடி பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்கு. இப்ப எல்லாமே நான் சார் ஒரே நிமிஷம் சார், கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. நான் உங்களை கவனிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட பேசுறேன், வெயிட் பண்ணுங்க. கஸ்டமர் வந்தாங்க, அவங்களுக்கு வந்து முடவாட்டுக்கால் சூப்பு கேட்டாங்க. அவங்களுக்கு 2 பேருக்கு கொடுத்துட்டேன். அதோட தாங்க, அவ்வளவுதான். நல்லா வந்து ஃப்ரீ மைண்டாகவும் இருக்கு, ப்ளஸ் மணி ஏர்ன் பண்ண முடியுது. மக்களுக்கு நல்ல ஒரு விஷயத்த அவங்களுக்கு உணவா கொடுக்குற ஒரு திருப்தி கிடைக்குது. இந்த மூணுமே எனக்கு இந்த விஷயத்துல கிடைக்குது. இந்த 1.5 மாசமா ரொம்ப ரொம்ப மன நிறைவோட இருக்கிறேன். காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அந்த கஷ்டப்படுறது இங்க வந்து நம்ம நின்று இப்படி மக்களோட மக்கள் பேசி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணும்போது அவங்க அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு, திருப்தியா இருக்குது, உடம்புக்கு நல்லது கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ற வார்த்தை கேட்கும்போது மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாவும் இருக்கு, ஆறுதலாகவும் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம இந்த சின்ன கடையை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நான் ஒரு நாளைக்கு வந்தப்போ சின்ன ஒரு 2 லிட்டர் தான் எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு நான் இங்கேயே இந்த சின்ன இடத்துல நான் இவ்வளோ பெருசு வச்சிருக்கிறேன். கிட்ட வாங்க. இந்த சின்ன இடத்துல எனக்கு கொடுத்த இந்த சின்ன இடத்துலயே நான் இவ்வளோ பெருசு வந்துட்டு இன்னைக்கு நான் டெவலப் பண்ணி, ஏன்னா என்கிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க எல்லாருமே கஸ்டமர்ஸாக சொல்றாங்க, அம்மா நீ வந்ததுக்கும் இப்போக்கும் டே பை டே நல்லா வர இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறம்மா, இன்னும் கொஞ்சம் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணு, நல்லா இருக்கு, டேஸ்ட்டு கொடுக்குற, நல்லாவும் பேசுகிற, ஆறுதலாகவும் பேசுகிற, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிறல, நல்லா பண்ணுமா, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை என்கரேஜ் பண்ணுறவும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு பலதரப்பட்ட மக்களை இங்கே நான் மீட் பண்ணுறேன். 4 கேட்டகரி மக்களை மீட் பண்ணுறேன். அதில் அவங்கவுங்க விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டு மன நிறைவாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் விட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, take care, tata, bye.